அந்த நாளை நினைத்தாலே நெஞ்சு பதபதைக்கிறது. அந்த நிமிடம் இனி யாருக்கும் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனையாக நாள்தோறும் அமைகிறது. மகளுக்கு கோடை விடுமுறை. வழக்கம் போல அம்மா வீட்டிற்கு ஒரு மாதம் சென்றுவிட்டு அன்றுதான் வீடு வந்து சேர்ந்தேன். அம்மா கொடுத்தனுப்பிய அரிசி மாவு, ஊறுகாய், ஒரு வருடத்திற்கான புளி, மிளகாய் வற்றல் எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொண்டிருந்தேன். வந்ததிலிருந்து ராம் என்னோடு சரியாக பேசவில்லை. என்ன ஆயிற்று உங்களுக்கு? ஊரிலிருந்து வருவதற்கு முன்னர் நாள்தோறும் 2-3 முறை போன் செய்வீங்க. எப்போ வருவாய் என்ற கேள்வியை தான் திரும்ப திரும்ப கேட்பீர்கள். இப்போது ஊருக்கு திரும்பி வந்த பின் உங்கள் முகத்தில் கொஞ்சமும் மகிழ்ச்சியை காணவில்லையே. உங்கள் பெண்ணோடு எப்பொழுதும் போல கதை பேசவில்லை. அவளை விளையாட அனுப்பிவிட்டு நீங்கள் அமைதியாக உட்கார்ந்திருக்கீங்களே. அம்மா வீட்டில் அதிக நாள் தங்கிவிட்டேன் என்ற கோபமா? உட்கார்ந்திருந்த ராம் மீது சாய்ந்து கொண்டு அவர் கையை எடுத்து என் மடியில் வைத்து கொண்டேன். அவர் கண் கலங்கியது. அப்படியே என்னை மெதுவாக அணைத்து கொண்டார். அவர் உடலில் லேசான நடுக்கம். என்னாயிற்று அவருக்கு என்று நினைத்து கொண்டே அவர் கண்களிலிருந்து கொட்டிய கண்ணீரை துடைத்து விட்டேன். தனிமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டீர்கள் போலும். சாரி. இனிமேல் இந்த மாதிரி நிறைய நாள் போய் அம்மா வீட்டில் உட்கார்ந்து கொள்ள மாட்டேன். காருண்யாவை மட்டும் அவள் பாட்டி வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன். லீவு முடிந்தவுடன் நீங்களும் நானும் போய் 2 நாட்கள் இருந்து அம்மாவையும் திருப்திப்படுத்திவிட்டு காருண்யாவை கூட்டிக் கொண்டு வந்துவிடலாம். பதில் பேசாத ராம் என் கையிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு மெதுவாக எழுந்தார். பீரோவை திறந்து மேலாக வைத்திருந்த ஒரு ஃபைலை எடுத்து வந்து என்னிடம் நீட்டினார். அதை வாங்கி பார்த்த நான், என்ன இது மெடிக்கல் ஃபைல் போல இருக்கிறது என்று கூறிக்கொண்டே மேலோட்டமாக படித்தேன். அந்த ஃபைலின் முதல் பக்கத்தில் ராம் என்ற பெயரை பார்த்தவுடன் மனது அதிர்ந்தது. கேள்விக்குறியுடன் அவரை நிமிர்ந்து பார்த்தேன். ஃபைலை வேக வேகமாக புரட்டினேன். இரத்த பரிசோதனை ரிப்போர்ட், ஸ்கேன் ரிப்போர்ட், மருந்து சீட்டு, இப்படி அடுக்கடுக்காக தாள்கள். என்னங்க ஆச்சு? நான் ஊருக்கு போகும்போது நன்றாக தானே இருந்தீர்கள். நான் திரும்பி வர்றதுக்குள் இத்தனை டெஸ்டா? எழுந்து வந்து அவர் கையை பிடித்து கொண்டேன். மாயா, மெதுவாக அதை படித்து பார் என்று கூறிவிட்டு நகர்ந்தார்.
மனது அதிர்ந்தது. மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் படித்து பார்த்த பின் அவருக்கு வந்த நோய் கேன்சர் என்பதை புரிந்து கொண்டேன். லங் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய். அப்படியே அதிர்ந்து விட்டேன். வானம் இடிந்து தலையில் விழுந்துவிட்டது போல் துடித்து விட்டேன். அந்த நொடி யாருக்கும் வரக்கூடாது. ஓடிச் சென்று அடுத்த அறையில் இருந்தவர் கையை பிடித்து கொண்டு அழுதேன். எப்படி இது எப்படி என்று புலம்பினேன். மாயா, நீ கலங்கி விடாதே. உன் நம்பிக்கைதான் எனக்கு வாழ்வு தரும். டாக்டர் இது முதல் ஸ்டேஜ் தான் என்று சொல்லியிருக்கார். குணப்படுத்திடலாம் என்றும் உறுதியளித்திருக்கார். நீ அமைதியாக இருந்தால் தான் எனக்கு நிம்மதி. ப்ளீஸ் மாயா, புரிந்து கொள். இப்போதைக்கு இதை உன் அம்மாவிடமும் பிற உறவினர்களிடமும் சொல்ல வேண்டாம் என்ன என்றார். நான் ஒன்றும் பேசவில்லை. நேராக சாமி அறைக்கு சென்றேன். அப்படியே தரையில் விழுந்து, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை? நாங்கள் யாருக்கும் எந்த தொந்தரவும் தரவில்லையே, எங்களுக்காக இந்த கொடுமை என்று அரற்றத் தொடங்கினேன். ஓடி வந்து என்னை தூக்கி அணைத்து கொண்ட ராம், மாயா ப்ளீஸ் கலங்காதே, எனக்கு ஒன்றும் ஆகிவிடவில்லை, புரிந்து கொள். உன் வருத்தத்தை நம் பெண் காருண்யாவிடம் காட்டிவிடாதே. அவளுக்கு புரிந்து கொள்கிற வயது இல்லாவிட்டாலும் உன் அழுகையை பார்த்து துடித்து விடுவாள். ப்ளீஸ் மாயா, உன்னிடம் பாசிட்டிவ் எண்ணம் இருக்க வேண்டும். அதுதான் என்னை வாழ்விக்கும், உன்னையும் நிம்மதியாக வாழவிடும். நானும் ரிப்போர்ட்டை பார்த்து முதலில் அதிர்ந்து விட்டேன். டாக்டரிடம் கதறினேன். அவர்தான் என்னை சமாதானம் செய்தார். கலங்காதே ராம், உனக்கு இது ரொம்ப தொடக்க நிலைதான். சரியாக நீ என்னோடு ஒத்துழைத்து சிகிச்சையை முறைப்படி எடுத்துக்கொண்டால் சரி செய்து விடலாம். என்ன கொஞ்சம் நீண்ட கால ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும். கவலைப்படாதே. உன் மனதில் நேர்மறையான எண்ண அலைகள் இருந்தால் தான் என்னுடைய சிகிச்சையில் உனக்கு பலன் இருக்கும். புரிந்து கொள் என்றார். நானும் கூகுளில் ப்ரௌஸ் பண்ணி நோயை பற்றி அறிந்து கொண்டேன். மனதை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்நோக்க தயாராக இருக்க வேண்டும். பணத்தை ரெடி செய்து கொண்டு சிகிச்சைக்கு செல்ல வேண்டும். இதுதான் இனிமேல் நாம் செய்ய வேண்டியது. அழுது அரற்றி புண்ணியமில்லை, புரிந்து கொள் என்றார். வீட்டுக்கு அருகிலிருந்த காலி மனையை விற்க ஏற்பாடு செய்தோம். பணத்தை அட்வான்ஸ் வாங்கியதும் கீமோதெரபி கொடுக்க தொடங்கிவிட்டோம். அவர் வேலைக்கு லீவு சொல்லிவிட்டார். 3 மாதம் லீவு பின்னரும் தொடர்ந்தது. 3 கீமோ முடிந்தாகிவிட்டது. ராம் அதை தாங்க முடியாமல் தவித்தார். மிக மெலிந்து விட்டார். கீமோ கொடுத்துவிட்டு வந்தவுடன் நடக்க முடியாமல் ஒரு நாள் சிறு குழந்தை போல தவளத் தொடங்கிவிட்டார். ரொம்ப நாளைக்கு பின் அன்றைக்கு தான் வீட்டில் சமையலை தொடங்கியிருந்தேன். அறையிலிருந்து அவர் பாத்ரூம் போவதற்கு நடந்து வர இயலாமல் தவளத் தொடங்கிவிட்டார். அப்பாவுடன் இருந்த காருண்யா, அம்மா அப்பாவை பார்மா என்று கத்தத் தொடங்கிவிட்டாள். சத்தம் கேட்டு ஓடி வந்த நான் தவழ்ந்து வரும் அவரை பார்த்து விக்கித்து நின்றேன். கையை பிடித்து தூக்கி அவரை பாத்ரூம் நடத்தி சென்றேன். நாளும் பொழுதும் யாருக்காகவும் நிற்கவில்லை. 2 மாதங்களுக்கு பின் ராம் கொஞ்சம் தேறிய பின் அலுவலகம் செல்லத் தொடங்கினார். எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. காருண்யாவிற்கு வேண்டியதை செய்து தரவும் அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கவனிக்கவும் இப்போதுதான் நேரம் கிடைத்தது. ராம் நாள் தவறாமல் மருந்து எடுத்து கொண்டிருந்தார். மாதம் ஒரு முறை செக்கப் போய் வந்தோம். 6 மாதம் கழித்து திரும்பவும் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆனது. உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றோம். ராமை பரிசோதித்த டாக்டர், அவருக்கு செகண்டரி ஸ்டேஜ் தொடங்கிவிட்டது. இதை நான் எதிர்பார்க்கவில்லை. மீண்டும் சிகிச்சை கொடுத்து முயற்சித்து பார்க்கலாம் என்று ஒரு சிறு நம்பிக்கை கொடுத்தார். இந்த முறை அவரால் கீமோவை சிறிதும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சிகிச்சையால் தலையில் முடி இல்லாமல் வழுக்கையாக காட்சி தந்தார். உடல் மேலும் மெலிந்தது. அவரை பார்த்த புதியவர்கள் என்னிடம் உங்கள் அப்பாவிற்கு எப்படி இருக்கிறது என்று கேட்கும் அளவிற்கு அவருடைய உருவம் மாறிவிட்டது. காருண்யா அவள் அப்பாவிடம் வரவே பயப்பட்டாள். அடிக்கடி மருத்துவமனை செல்ல வேண்டியிருந்ததால் வேறு வழியில்லாது காருண்யாவை பள்ளிக்கூட விடுதியில் சேர்த்தேன். என் நேரத்தையும் பொழுதையும் ராமின் அருகிலேயே கழித்தேன். இந்த முறை அவருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதால் மருத்துவமனைக்கு அவசரமாக செல்ல வேண்டியதாயிற்று. போனவுடன் அவர் இருந்த நிலையை பார்த்து ஐசியூவில் அட்மிஷன் போட்டார்கள். உடனடியாக இரத்தம் தேவை என்றார்கள். அதுவும் உடனடியாக இரத்தம் எடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு வர வேண்டும் என்றார்கள். அவருக்கு தெரிந்தவர்கள் மூலம் இரத்த தானம் செய்பவர்களை அழைத்து வந்து இரத்தம் சேகரித்து கொண்டு வருவது என் பொறுப்பு ஆயிற்று. இந்த முறை பக்கத்து படுக்கையில் ஒரு இளம் தம்பதியினர் இருந்தனர். அவள் தன் கணவருக்கு இரத்த புற்றுநோய் என்று கூறினாள். அவர்கள் திருச்சியிலிருந்து சென்னை வந்து மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தார்கள். கை குழந்தையை தன் அக்கா வீட்டில் விட்டு வந்ததாக அப்பெண் கூறினாள். திருமணமாகி 3 வருடங்கள் தான் ஆகிறது. அவள் நிலைமை என் நிலைமையை விட மிக மோசமாகவே இருந்தது. அவள் கணவருக்கும் இரத்தம் ஏற்ற வேண்டும் என்று டாக்டர்கள் சொன்னவுடன் அந்த பெண், இந்த ஊரில் எனக்கு யாரையும் தெரியாது, எங்கு சென்று புதிய இரத்தத்தை பெறுவது என்று புலம்பினாள். ராமு என்னை அருகில் அழைத்தார். நான் இப்பொழுது ஓரளவிற்கு பரவாயில்லை. நீ அந்த பெண்ணிற்கு உதவி செய். நீ அந்த பெண்ணோடு சென்று இரத்தம் வாங்கி வா. நான் ஐசியூவில் தானே இருக்கிறேன். அதனால் நீ என் கூட இருக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த பெண்ணிற்கு உதவி செய். பாவம் தனியாக தவிக்கிறாள் என்றார்.
அவரை விட்டு ஒரு நிமிடம் கூட அகல விரும்பாத நான் வேறு வழியில்லாது அப்பெண்ணுடன் சென்று வந்தேன். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆகிவிட்டது. திரும்ப வந்து அவரை பார்த்தவுடன் தான் நிம்மதியாக இருந்தது. அடுத்த முறை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வந்த பொழுது டாக்டர் என்னை தனியாக அழைத்து பேசினார். அம்மா, என்னால் முடிந்ததெல்லாம் செய்துட்டேன். ஆனால் அவர் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருக்கிறது. முடிந்த அளவு நீங்கள் வீட்டில் வைத்து பார்த்து கொள்ளுங்கள். அவரது இறுதி காலம் நிம்மதியாக இருக்கட்டும் என்றார். அதை சொல்லும்போது அவர் என் முகத்தை கூட பார்க்க விரும்பவில்லை. மனதை கல்லாக்கி கொண்டு வேறு வழியில்லாது என்னிடம் பேசியதை புரிந்து கொண்டேன். எனக்கும் அது சரியாகவே பட்டது. சென்ற முறை மருத்துவமனைக்கு வந்தபோது அந்த திருச்சி பெண் அழுது அரற்றி கொண்டிருந்தாள். அவளை அவள் அக்கா தேற்றி கொண்டிருந்தாள். பக்கத்தில் இருந்தவர் அப்பெண்ணின் கணவர் இறந்து விட்டதாக கூறினார். என் மனது அந்த செய்தியை கேட்டு அதிர்ந்தது. ராம் அதை கேட்டுவிடக்கூடாது என்று நினைத்து அந்த பெண்ணை கூட பார்க்காது இரத்த பரிசோதனைக்கு சென்று வந்த ராமை வீல் சேரில் வைத்து காருக்கு அருகில் தள்ளி கொண்டு வந்து விட்டேன். எனக்குள் இருந்த கலவரத்தை அவரிடம் காட்டிக்கொள்ளவில்லை. டாக்டர் என்ன சொன்னார் என்று ராம் கேட்டபொழுது, உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லை என்று கூறினார். இனி அடிக்கடி மருத்துவமனைக்கு வர தேவையில்லை. வீட்டிலேயே நர்ஸ் போட்டு பார்த்து கொள்ளுங்கள். ரொம்ப தேவை என்றால் என்னை கூப்பிடுங்கள், நானே வீட்டிற்கு வந்து பார்க்கிறேன் என்று கூறினார். பார்த்தாயா மாயா, டாக்டர் ரொம்ப நல்லவர். என் மீது அவருக்கு ரொம்ப பிரியம். அதனால தான் வீட்டிற்கே வருகிறேன் என்கிறார் என்று குழந்தையாக பேசினார். நானும் அதற்கு ஆமாம் போட்டேன். வாய்விட்டு அழுவதற்கு கூட ராமின் முன்னால் முடியாது. ஒவ்வொரு நாளும் பொழுதும் ஒரு யுகமாய் கடந்தது. அன்று காலை அவரால் பேசக்கூட இயலவில்லை. என்னை ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து வர ஜாடை காட்டினார். அவற்றை கொடுத்தவுடன் எழுதத் தொடங்கினார். கை நடுங்கியது. மிகவும் கஷ்டப்பட்டு எழுதினார். அவர் அதை என்னிடம் நீட்டிய பொழுது அவர் கண்ணீர் அந்த தாளில் விழுந்து சிதறியது. அதை படிக்க முயற்சித்த போது என் கண்ணில் நீர் தாரை தாரையாக வடிந்து பார்வையை மறைத்தது. கண்ணீரை துடைத்து கொண்டே படித்தேன். மாயா, நீ எனக்கு மனைவி அல்ல, நீ என்னுடைய தாய். இன்னொரு பிறவி எடுத்தால் உனக்கு நான் குழந்தையாக பிறக்க வேண்டும். உன் மடியில் தவள வேண்டும். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அவருடைய மனைவி சாரதா தேவி தாயாக காட்சியளித்தது போல் நீ எனக்கு தாயாக காட்சியளிக்கிறாய். உன்னிடமிருந்தும் குழந்தையினிடமிருந்தும் விரைவில் விடைபெற்று விடுவேன். எனக்கு தெரியும் நீ காருண்யாவை நன்கு பார்த்து கொள்வாய் என்று. அந்த நிம்மதி என்னை அமைதியாக எடுத்துச் செல்லும்.
எதை நினைத்தும் வருந்தாதே. வாழ்க்கை இதுதான். அதன் போக்கில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்காக நீ விதவை கோலம் கொள்ளக்கூடாது. இப்பொழுது இருப்பது போலவே நீ இருந்து காருண்யாவை கவனித்துக்கொள். என் அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் தந்துள்ளேன். உனக்கு நிச்சயமாக என் அலுவலகத்தில் வேலை கிடைத்துவிடும். நம்பிக்கையுடன் வாழ்க்கை நடத்துமா என்று எழுதியிருந்தார். அன்று இரவே அவர் விடைபெற்று சென்று விட்டார். அவரின் நிழலாக இன்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆம், காருண்யாவிற்காக வாழ்ந்துதான் ஆக வேண்டும்.
அன்று அவருக்கு தாயாக காட்சியளித்த நான் இன்று காருண்யாவிற்கு தாயும் தந்தையுமாக அர்த்தநாதீஸ்வரராக விளங்குகிறேன்.